அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 20/3/2025 முருகப்பெருமானின் அருள் யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவர்கள் இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு நான் சொல்லும் இந்த எளிய சூட்சமங்களை செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில துன்பங்களும் சில சிக்கல்களும் வர வாய்ப்புண்டு. எனவே அவர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா ஹோமம் நடத்துகின்றது. இந்த ஹோமத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு சனி பகவானின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ரக்ஷை பிரசாதமாக வழங்க உள்ளேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 20/3/2025 பங்குனி 6 வியாழக்கிழமை. அன்னைக்கு என்ன அப்படி ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னால் சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள். அதுவும் நாள் முழுவதும் சஷ்டி திதி சஞ்சரிக்கக்கூடிய நாள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். அன்று நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் சஷ்டி கவசத்தை ஒரு முறை கேளுங்கள். எப்படி தெரியுமா? ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கையில் கொண்டை கடலைகளை வேக வைக்காம வெறுமனே தானியமா கையில வைத்துக்கொண்டு சஷ்டி கவசத்தை கேளுங்கள் அல்லது படியுங்கள். வலது கையில இடது கையில எந்த கையில நீங்க வைத்துக் கொண்டாலும் சரி, ஏதேனும் ஒரு கரங்களில் அல்லது இரண்டு கரங்களில் வைத்துக் கொண்டாலும் மகிழ்ச்சியே. கொண்டை கடலையை கையில் வைத்துக்கொண்டு சஷ்டி கவசத்தை முழு பக்தியோடு ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து நீங்கள் கேட்டால் நிச்சயம் முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கொண்டை கடலையை நீங்கள் வேக வைத்து பிரசாதமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சூட்சமம், அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 7:30 11:30 மணிக்குள்ள அல்லது மாலை 6:30 இரவு 10:30 மணிக்குள்ள உங்க வீட்டில் நான் சொல்ற மாதிரி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. உங்க வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா, முருகப்பெருமானுடைய சிலை இருந்துச்சுன்னு சொன்னா இளநீர் அபிஷேகம் செய்யுங்கள். ரொம்ப உத்தமமா இருக்கும். இளநீர் அபிஷேகம் செய்து நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சிலை இல்லை வேல் இல்லை அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக ஏதேனும் நெய்வேத்தியங்களை வைத்துக் கொள்ளலாம். முடிந்தால் இளநீர் கூட வாங்கி நெய்வேத்தியமாக வைக்கலாம். வைத்து ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம், ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம், ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம் என்று 108 முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி முருகனை அலையுங்கள். முருகன் உங்கள் வீட்டிற்கு ஓடோடி வருவார், உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானுடைய பக்தர்களாகிய உங்களுக்கு ஒரு அறிவிப்பு. வருகின்ற அட்சய திருதியை முதல் நாம் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு வகுப்பை தொடங்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மூலமாக அந்த வகுப்பு நடக்கும். வேல் சங்கல்ப வகுப்பு, அதாவது முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வெற்றி வேலின் பரிபூரணமான சக்தியும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்று வேலின் முழு பாதுகாப்பையும் பெற்று வேலின் சக்தி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக சங்கல்பமாக 11 நாட்களில் 21 பயிற்சிகள் உங்களுக்கு வழங்க உள்ளேன். இந்த பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.